Abler H D கனடாவின் இலங்கை செய்திகள்.
Abler T V நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். இன்றைய தினம் கல்லடி கடற்கரையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லடி பிரதேச கடற்கரை. குறிப்பாக இன்றைய தினம் எதற்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையத்தினூடாக மக்கள் மத்தியில் தேர்தல் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக அவர்கள் ஒரு விழிப்புணர்வு செயல்பாட்டை முன்னெடுத்திருக்கிறார்கள். நாடகம் மூலமாகவும் மக்கள் மத்தியில் அதனை கொண்டு சேர்ப்பதற்காக, குறிப்பாக ஒரு ஒரு நபர் வந்து எவ்வாறான ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரை தெரிவு செய்ய வேண்டும், சிறந்த ஆட்சி அதிகாரத்தை எவ்வாறு அமைக்க வேண்டும், ஒரு நபரை நாங்கள் தெரிவு செய்ய வேண்டுமானால் என்னென்ன விடயங்களை கவனிக்க வேண்டும், அவ்வாறுபட்ட விடயங்களை இந்த மக்களுக்கு விழிப்புணர்வாக அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்தும் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கலாம்.
ஆ மக்களே, வாக்காள பெருமக்களே, எனது செல்வங்களே, வருங்கால நாட்டை தாங்க போகும் இளைஞர்களே, யுவதிகளே, மறக்காமல் போடுங்கம்மா ஓட்டை. நான் போட்டு தருவேன் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ரோட்டை. ஏய், எங்க கிரவுண்டா இருக்குது?
நம்ம கல்லடி பீச்சில் கடன் கிரவுண்ட் கேள்விப்பட்டேன். அங்க ஒரு பிரச்சாரத்தை போட்டோம்டா நம்மட எலெக்ஷன் வேலைகளுக்கு சரியா இருக்கும்.
நமக்கு பிரச்சாரம் தான் முக்கியம். காசு நிறைய இருக்கு, செலவழிக்கணும். ஆனா மக்களுக்கு செலவழிக்கிறதா காட்டிக்கொள்ளணும். நாம மிச்சத்தை பார்த்து கொள்ளணும். சரியா? போட்ட போட்டுருங்க மறக்காம. டேய், ஒரு சாமியார் இருக்காராண்டா, அவர் சொன்னா நம்ம எலெக்ஷன்ல வெல்லலாமா? போய் பாப்போமா?
யாரு சாமியார் பாரு, நானும் பாக்கணும் போலான் இருக்கு, வாங்க போவோம்.
ஓ, அவர் பார்க்கணுமாண்டா கொஞ்ச நேரத்துக்கு நிக்கணுமாம். பாப்போம். ஆஹா, அதே பப்ளிக் பப்ளிக் மெதுவா மெதுவா. சரியா? இதான் இதான் இதான அவர் ஆசிரமமாம். பாப்போம் ஐயா, நீ போய் ஒரு நம்பர் எடுத்துட்டு வாப்போம்.
தம்பி ஐயா, சாமியாரை பாக்குறதுக்கு ஒரு டோக்கன் ஒன்று இருக்கலாமா?
சரி, பாப்போம். வாங்க கேட்க வந்த அடுத்த ஆள் வாங்க உள்ள. ஆ, ஐயா, சாமி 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 வாங்க.
ஆ வாங்க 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 வாங்க
சாமிக்கு ஒன்று வாட்டா விடணியா. சாமி சாமி சாமி. ஐயா வணக்கம் ஐயா, நான் இந்த எலெக்ஷன் கேட்கிறேன்.
வாங்க, இருங்க இருங்க இருங்க. என்ன கேக்குறீங்களா?
ஓம் ஐயா.
நான் உங்களை போன வருஷம் பார்த்த மாதிரி இருக்கு, இதே மாதிரி வந்த மாதிரி இருக்கு.
ஓ, போன வருஷம் எலெக்ஷனுக்கு முன்னுக்கு வந்திருப்பேன் நினைக்கிறேன் ஐயா.
அது சரி.
ஐயா எனக்கு ஒரு உதவி செய்யணும் நீங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா, நான் இந்த முறை எலெக்ஷன் பண்ணணும், எவ்வளவு காசு செலவானாலும் பரவாயில்ல.
உண்மையாவா?
ஓம் ஐயா, சத்தியமா.
இப்ப இப்ப காசு செலவானாலும் பரவாயில்லன்றீங்க, எங்க இருந்து வருது உங்களுக்கு காசு?
அது ஐயா எந்த அன்பர்கள் தொண்டர்கள் எந்த ரத்த ரகசியமா சொல்லிங்க.
ஆஹா இது எப்படி
ஓ, எனக்கு பெரிய ஹெல்ப் உதவி ஒன்று செய்யணும் ஐயா. கொஞ்சம் சப்போர்ட் ஒன்று பண்ணி என்ன கொஞ்சம் பின் பண்ண வைக்கணும் நீங்க.
சப்போர்ட் பண்ணலாம் தான், சப்போர்ட்.
ஓ ஐயா, ஆசிரமத்தை வரக்குள்ள பார்த்து நான் சின்ன நறுகி நம்ம பெருசாகணும் கட்டி தரலாம் ஐயா. நம்மட கட்சி சார்பா என்ன செய்யலாம் ஐயா?
நீங்க பாப்போம். ஆஹ் உங்களுக்கு புதுசா வந்து சட்டங்கள் தெரியும்.
பிரச்சனை இல்லையா? நம்ம
அந்த போர்டை கொஞ்சம் எடுத்து வா தம்பி, கொஞ்சம் பாப்போம், கொஞ்சம் காட்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூன்றாம் இலக்க தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டம். என்ன ஐயா இது?
இத இத இது தெரியாதா உங்களுக்கு?
இல்லையா, என்ன சட்டம் ஐயா இது?
அரசியல்வாதின்றீங்க, சட்டம் வழியில வந்தது
இது என்ன ஐயா, எனக்கு விளங்கலையா? என்ன சம்பந்தம் இது?
தெரியாதா தம்பி?
ஓம் ஐயா.
அப்படியே வாங்க, டக்கு நோடி டக்கு நோடி டக்கு நோடி. உங்க நண்பர்கள் தருவாங்களே உங்களுக்கு, நாங்க பேர் சொல்ல மாட்டோம், நீங்க செலவழிங்க அப்படின்னு சொல்லி தருவாங்க. நம் நன்கொடை, அந்த நன்கொடைகளை தான் நீங்க பயன்படுத்தலாம் அரசியல் உங்களோட தேர்தல் பிரச்சாரம். அதான் பிரச்சனை. விலங்கு அந்த சட்டம் தான்.
ஐயா என்ன ஐயா நீ எப்படி சொல்றீங்க?
நான் சொல்லல, அந்த சட்டம் சொல்லுது. சட்டம் அப்படிதான் சொல்லுது. அடுத்த போட தூக்கி அடுத்த போட தூக்கி நீங்க விலங்கல்ல வருது.
தேர்தல் முடிவுகள் வழங்கப்பட்ட இருபத்தொரு நாட்களுக்குள் வேட்பாளர்கள் தேர்தல் ஆணைக்குழு மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். வரவு செலவு அறிக்கைகள் சரிவர ஆதாரங்களுடன் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். டேய், நாம் எப்ப இதெல்லாம் காட்டியிருக்கோம்
விளங்குதா?
ஐயா? இதெல்லாம் காட்டலாட்டி என்ன ஐயா செய்வாங்க?
இதெல்லாம் காட்டலாட்டி நீங்க காட்டு இப்ப தேர்தல் கேட்கறீங்க தானே, இதெல்லாம் காட்டிக்கொள்ளல நீங்க.
ஓ ஓ
இதெல்லாம் உங்களோட செலவெல்லாம் செஞ்சு தேர்தலை வேண்டித்தீங்க.
ஓ
வேண்டித்தீங்கன்னு சொன்னா கூட இல்லை, ஒரு ஏழு நாளையாலும் உங்களோட பதவி அப்படியே வரையும். அவ்வளவுதான், சிம்பிள்.
அப்ப நான் செலவழிச்ச காசெல்லாம்
அது அப்படியே போயிடும், வராது.
சரி. அப்ப இது நான் காட்டுறது என்ன ஐயா செய்ய போறீங்க? செய்ய போறாங்க அரசாங்கம் என்ன செய்ய போகுது நான் காட்டுறதெல்லாம்?
என்ன செய்ய போகுதா?
ஓ, பத்து நாட்களுக்குள் தேர்தல் ஆணைக்குழு மூலமாக பொதுமக்கள் அவற்றை அறிந்து கொள்ளலாம்.
அடுத்த போட தூக்குதான்.
மக்களுக்கு அவங்க காட்ட போறாங்க.
ஓ அப்படித்தான். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க இப்ப அதிகமான இதுகள்ல இருந்து எவ்வளவு செலவு செஞ்சீங்கன்றது அவங்க சொல்லுவாங்க. அதான் சட்டம்.
சரி ஐயா, இப்ப நான் போய் கணக்கு காட்ட
பொய் கணக்கு காட்டினா அதை அப்படியே சொல்லுவாங்க.
ஆறு என்னைய பிடிச்சு கொடுக்க ஆக்கள் இல்லையா?
ஏன் இப்ப இங்க சட்டம் தெரியுமா உங்களுக்கு?
யாருக்கு தெரிய போகுது நான் எவ்வளவு செலவழிக்கிறேன்? என்ன?
தகவல் அறியும் சட்டம் ஒன்று இருக்கு, அது தெரியுமா? இப்ப இந்த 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 போற ஐயா கூட போய் நான் உங்கள்கிட்ட அவர் போய் கேட்க இருப்பேன், ஆஹ் எனக்கு இவர் எவ்வளவு செலவு செஞ்சிருக்காரு அரசாங்கத்துல அரசாங்க தேர்தலை வெல்றதுக்கு என்று நம்ம கேட்டான்னு சொல் அவர் கேட்டாருன்னு சொன்னா அவங்களுக்கு உடனே கொடுப்பாங்க அவருக்கு.
ஓ, தகவல் அறியும் சட்டம். ஏய், நம்மளோட கட்சி பெரிய மனுஷன்கிட்ட சொல்லி இந்த தகவல் அறியும் சட்டத்தை கொஞ்சம் நிப்பாட்டணும். ஓ டேய், யாரு ஒண்ணு பண்ணாலும் அதை கேட்கலாமே. ஓ, நம்ம அதை கட்சிக்குழுல கேட்கணும். இது அப்ப ஐயா ஆஹ் இல்லையா சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க. அந்த கொஞ்சம் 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 அடுத்த போட்டு
இப்ப நான் நிறைய செலவழிக்கேன் சரியா?
ஆமா,
இப்ப எல்லாருக்கும் தெரியும். ஆனா அவங்க மாட்டாங்களே.
ஏன் காட்டி கொடுக்க மாட்டாங்க?
என்னை காட்டி கொடுக்க மாட்டாங்களே ஐயா. ஓ, எனக்கு சரியான கடமை உணர்ச்சி ஐயா. நான் இவ்வளவு பேருக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டு தான் இருக்கேன், ஒருத்தர் வாராங்களே.
அது சரி, பார்த்த நீங்க வரக்குள்ளே நிறைய கடமை உணர்ச்சியோட வந்தீங்க.
ஓ ஓ
நானும் பார்த்தா இருந்தேனா.
அதான்
உங்களோட சட்டம் இருக்கிறது உங்களுக்கு தெரியுது இல்லை?
ஐயா. அப்ப கூட செலவழிச்சா ஏழு நாளையில பதவியை பறிச்சிருவாங்க.
உங்களுக்கு கூட இல்லை, உங்களுக்கு ஏழு நாள்லயே பதவி பறிச்சிருவாங்க.
அந்த ஒரு ஒருத்தர் ஆதாரத்தோட வெளியிட்டாலும் சரி
ஆதாரத்தோட உங்களோட மர என்ன உங்களை வெளிவிட்டீங்கன்னு சொன்ன மாதிரி அப்படியே வெளியில வந்து என்ன மாதிரி உங்களை ச- அப்படியே உங்களோட செலவுகள் எல்லாம் இங்க வீண் செலவு வீண் செலவு இல்ல இப்ப சொல்லிக் கொள்ளல. அது பாருங்க, வாசிக்க தெரியாதக்கெல்லாம் பதவியில வர வேண்டிய கிடக்கு.
இல்லையா? அது பெரிய எழுத்து வாசிப்பேன், அவன் சின்ன எழுத்து கொஞ்சம் வாசிக்க வராது.
ஆ சரி சரி.
சரி போமையா, நான் ஒருக்கா நான் ஒருக்கா போறேன். டேய் டேய் வாடா டேய், அவன்கிட்ட போய் சொல்லு சரியா? நம்ம செலவழிச்சு எவ்வளோ சொல்லி எல்லாம் கணக்கு பார்த்து எங்கே வட்டாட்டிக்கோ இங்கே கொடுக்கணுமா அதை கொஞ்சம் பாரு சரியா? டேய் இவ்வளவு சும்மா இருக்கிறடா. இப்ப அந்த ஆண்ட்ராய்ட் போனை வச்சுட்டு சும்மா தட்டி தட்டி இருக்கிறடா. அதான் அவ்வளவுதான் நமக்கு. ஏழு நாளையில எல்லாம் போய் சரியா? நம்ம போய் மிச்ச வேலையில பார்ப்போம்.
தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான நிலையம் மூலமாக இன்றைய தினம் கல்லடி கடற்கரையில் ஒரு விழிப்புணர்வு செயல்பாட்டினை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதனுடைய தலைமை தாங்கக்கூடிய விக்டர் அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார். அவரையும் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
தேர்தல்கள் களம் வந்து சூடு பிடித்துக் கொண்டிருக்கிறதுன்னு தான் சொல்லணும். ஏண்டா எப்ப நடக்க போது என்ன மாதிரி என்ற விஷயம் இன்னும் தெளிவு பெறாத நிலை இருந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி மக்கள் தெளிவு பெற வேண்டும். அதன் மூலமாகத்தான் நல்ல ஒரு சிறந்த பிரதிநிதியை நாங்கள் தெரிவு செய்து நல்ல ஆட்சியை நாங்கள் அமைக்க முடியும் என்ற ஒரு நோக்கத்தோடு நீங்கள் இன்றைய தினம் எடுத்திருக்கிறீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். இன்றைய தினம் இந்த விடயத்தை தெரிவு செய்வதற்கான நோக்கம் என்ன தொழிற்பொருளில் நீங்கள் இந்த விடயத்தை எடுத்திருக்கிறீர்கள்?
ஏனென்றால் இலங்கை தேர்தலை பொறுத்தவரை சமயற்ற போட்டிக்களமாகத்தான் காணப்படுகின்ற என்னுடைய பணம் தான் அரசியலுடைய வாக்கு வலிமையை தீர்மானிக்கிறதா இவ்வளவு காலம் இருந்தது. எனவே இந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டின் மூன்றாம் இலக்க சட்டம் கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த சட்டத்தின் அடிப்படையிலே அவருடைய தேர்தல் பிரச்சார சேவனங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த விடயம் சம்பந்தமாக வேட்பாளர்கள் கூட தெரியாத நிலைமை, தற்பொழுது உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் கூட தெரியாத நிலைமை காணப்படுகின்றன. எனவே வேட்பாளரை விட அந்த வேட்பாளரை தீர்மானிக்கிற மக்கள் தான் இந்த விடயம் சம்பந்தமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் இந்த விடயங்களை நாங்கள் ஒரு வீதி நாடகமாக மக்கள் மத்தியில் மிகவும் இலகுவாக எடுத்துச் செல்வதற்காக ஒரு வீதி நாடகமாக நாட்டினுடைய பல மாவட்டங்களிலும் பல நகரங்களிலும் நடத்தி கொண்டிருக்கோம். இன்றைய தினம் நாங்கள் காலையிலே காத்தான்குடியிலும் மாலையிலே கல்லடி கடற்கரையிலும் நடத்தியிருக்கின்றோம்.
தேர்தல் வன்முறைகளை கண்காணிப்பதற்கான பொறிமுறைகள் என்னென்ன மாதிரியா நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள்?
எங்களுடைய பாரம்பரியமான பொறுமைகள் காணப்படுகின்றது. வன்முறை காண அதாவது தே சட்ட முறைகள் மற்றும் தேர்தல் சட்ட பிரச்சார நேரங்களிலே இன்னொரு கட்சிக்கு இன்னொரு கட்சி ஏற்படுகின்ற வலைய வலை வலையமைப்பை சொல்கின்ற பொழுது கட்சியினுடைய வலையமைப்பு மட்டுமல்லது தேர்தல் சம்பந்தப்பட்ட அனைத்து பங்குதாரர்கள், ஸ்டேக் ஹோல்டர், ஆல் ஸ்டேக் holder சொல்வார்கள், அனைத்து ஸ்டேக் ஹோல்டர் சம்பந்தப்பட்ட விடயங்களை நாங்கள் நீண்ட கால கண்காணிப்படையிலே கண்காணிக்கின்ற நாங்கள் அந்த கண்காணிப்பு மட்டுமல்லாமல் தேர்தல் தினத்திலே தேர்தல் தின கண்காணிப்பாளர்களை நாங்கள் தேர்தல் வாக்குச்சாவடிகளில் நாங்கள் அவர்களை பணிக்கமர்த்துகின்றோம். அதை விட தேர்தல் கணக்கெடுக்கும் வாக்கு கணக்கெடுக்கும் நிலையங்களிலும் நாங்கள் எமது உறுப்பினர்களை நாங்கள் நியமித்திருக்கோம். எனவே பல்வேறு விதமான ஒரு பாரிய ஒரு கண்காணிப்பாகத்தான் நாங்கள் கண்காணித்துக் கொண்டு கட கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலே சிஎம்இ ஆரம்பிக்கப்பட்ட தற்போது இருபத்தஞ்சு வருடங்களை கடந்து பயணித்துக் கொண்டு இதை விட சிறப்பாக சொல்ல வேண்டும், நாங்கள் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே தான் முதல் முதலாக நாங்கள் தேர்தல் பிரச்சார நிதி செலவினங்களை நாங்கள் கண்காணித்திருந்தோம். அந்த கண்காணித்த போது நீங்கள் நம்ப மாட்டீர்கள், மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லியன் அளவு செலவழித்திருந்தார்கள் வெறும் பிரச்சாரத்துக்கு மாத்திரம். அதுவும் வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் மாத்திரம் தான், மீதி எங்களால் கண்காணிக்க முடியாது. எனவே மக்கள் மத்தியில் தெளிவு ஏற்படுத்துவதற்கு அவ்வாறான கண்காணி முறைகளை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம். அது மட்டுமல்ல, எங்களை நீங்கள் எங்களுடைய நடவடிக்கை பற்றி ஒரு சிறு சிறிய கேள்வியில் கேட்டுவிட்டீர்கள், நான் மிகவும் ஆழமாகத்தான் தெரிவிக்க வேண்டும். நான் சுருக்கமாக சொல்லேன், தேர்தல் அல்லாத காலப்பகுதியில் நாங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் சட்டம் அரசு மற்றும் மக்களுக்கு வாக்காளர் தெளிவுபடுத்தல் கொண்டு செயற்பாடுகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றாங்க.
அஹ், குறிப்பாக இந்த விடயங்களை நீங்கள் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். இந்த சட்டங்களை மீறுபவர்களுக்கு நீங்கள் என்ன வகையிலான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறீர்கள், மேற்கொண்டு அஹ், இப்பொழுதும் இருக்கிறீர்கள்?
அது உங்களுக்கு தெரியும், முன்னை கால பகுதியிலே வந்து தேர்தல் தேர்தலிலே வாக்களிப்பது என்று சொன்னால் என்னுடைய வாக்கை அளிக்கக்கூடிய நிலைமை தான் காணப்பட்ட கள்ள ஓட்டு என்று சொல்வார்கள். தேர்தலிலே தேசிய அளவில் கட்டமாக்கப்பட்டது எங்களை போன்ற ஒரு தேர்தல் கண்காணிப்பு நிறுவனம் தாக்கல் செய்த வழக்கினூடாகத்தான், சிஎம்ஏ தாக்கல் செய்த வழக்கினூடாகத்தான் தேர்தலிலே தவறு செய்கின்ற போது அந்த வாக்குச்சாவடியினுடைய வாக்களிப்பு செயல்முறை அனைத்தையும் தேர்தல் ஆணையாளரினால் நிறுத்த முடியும், அதாவது ரத்து செய்ய முடியும் என்ற அதிகாரம் தேர்தல் ஆணையாளர் கிடைக்கப்பட்டது. எனவே அவ்வாறு நல்ல விடயங்கள் நாட்டிலே சட்டத்திலே இல்லாத போது நாங்கள் தாக்கல் செய்த வழக்கினூடாக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இந்த தேர்தல் இழுபறிக்கு இருக்கின்றது. இலங்கையிலே முன்னெப்பொழுதும் இல்லாவாறு தேர்தல் பிற்போடப்பட்டிருக்கின்றது. அதற்கு உடந்தையாக அரச உயர் அரசு அதிகாரிகளும் இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் அவர்களை எதிர்த்து கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி எட்டாம் தேதி மன்னிக்கவும் இருபத்தி எட்டாம் தேதி உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்கிறோம். என நீதித்துறைக்கு தக்க பதிலை வழங்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அது மட்டுமில்லாமல் கண்காணிப்பு செயற்பாடுகள் செய்கின்ற பொழுது நாங்கள் அதை எமது இறுதி அறிக்கையாக ஃபைனல் ரிப்போர்ட்டாக நாங்கள் வெளியிட வழக்கம். அது உள்நாட்டிலும் சர்வதேச வெளியிடப்படுகின்றது. எனவே அந்த அறிக்கையில் ஆரம்பத்திலே அந்த வன்முறை செய்த அரசியல்வாதிகள் அந்த அறிக்கையில் நம்ம பெயர் வருவதை விரும்பாதபடியால் தற்பொழுது அந்த வன்முறைகள் என்பது மிகவும் குறைவடைந்திருக்கிறது. ஆனால் தேர்தல் சட்டமுறைகள் என்பது ஒரு விதம் விதமாக அவர்கள் அப்டேட் பண்ணி, அதாவது தங்களை அப்டேட் பண்ணி அதிகரித்துக் கொண்டு இருக்கிறார். முடிந்தவரை நாங்கள் நமது கண்காணிப்படி முற்று முழுதாகவே நாங்கள் முழுவீச்சு செயற்படுத்த விரும்புகின்றோம். ஆனால் தேர்தல் என்பது நிச்சயமாக நாட்டுக்கு தேவையான ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அதை நாங்கள் மறக்கக்கூடாது.
நிச்சயமாக இப்பொழுது நீங்கள் இந்த விடயங்களை, அதாவது மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்று பல்வேறு செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறீர்கள். இந்த காணொளியூடாக மக்களுக்கு இலகுவான முறையில் அஹ், நீங்கள் இதை செய்தால் சிறப்பாக இருக்கும் என்று நீங்கள் கூறக்கூடிய ஒரு சில வார்த்தைகள்.
இலகுவாக என்ன போனால், அதான் வாக்குரிமை யாருக்கு இல்லை என்று சொன்னால் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட அனைவருக்கும் இருக்கு என்று குறிப்பிட்ட பொழுது சித்த சுவாதீனமற்றவர்கள் அனைவருக்குத்தான் வாக்கில்லை என்று சொல்வார்கள். அதாவது சுயமாக சிந்திக்க முடியாது அவர்களுக்கு. ஏனென்று சொன்னால் நாங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். ஒரு அரசியல்வாதிகளுடைய ஜனரஞ்சகமான போக்கையும் அவருடைய பிரம்மாண்டமான செலவுகளையும் இல்லாட்டிக்கு நான் பொய் வாக்குறுதிகளை பார்க்காமல் இந்த வேட்பாளர் நமக்கு என்ன செய்வார், அவருடைய முன்னே திட்டங்கள் எவ்வாறு இருந்து எதிர்காலத்தில் திட்டங்கள் எவ்வாறு இருக்கும் என்று சிந்தித்து வாக்களிக்கணும். எங்கள் எங்களுடைய உதாரணமாக சொல்ல போனால் எங்களுடைய அம்மா அந்த கட்சி நான் இந்த கட்சிக்கு தான் போடல, இந்த கட்சி எனக்கு தரும் என்று இல்லாமல் மக்களால் சிந்தித்து வாக்களிக்கின்ற பொழுதுதான் நல்ல அரசியல் தலைவர் தெரிவு செய்யப்படுவார். உங்களுக்கு தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் மக்கள் சிந்திக்காமல் தெரிவு செய்யப்பட்ட முடிவுகளின் விளைவாக அந்த நாடு இவ்வளவு ஒரு வங்குரோத்திலே அடைந்திருக்கின்றது. எல்லாரும் சொல்லுகின்றார்கள் ஒரு பொருளாதார எக்கனாமிக் கிரைசிஸ், பொருளாதார நெருக்கடி என்று. என்னை பொறுத்தவரை நான் சொல்வேன், இது ஒரு பொருளாதார நெருக்கடி அல்ல, ஆட்சி முறை சார்ந்த கவர்னன்ஸ் கிரைசிஸ், ஆட்சி முறை சார்ந்த நெருக்கடி தான் தற்பொழுது இருக்கின்றது. எனவே ஆட்சி முறை சரியாக இருக்கிற நாட்டிலே எப்பொழுதும் பொருளாதாரம் நல்லாகத்தான் இருக்கும். எனவே கவர்னன்ஸ் கிரைசிஸ் வந்து ஏற்படுறது காரணமாக இருந்து எங்களுடைய வாக்களிப்பு முறையும் எங்களுடைய பிரதிநிதி தேர்வு செய்கின்ற முறையும் தான். எனவே நாங்கள் அந்த தவறை மீண்டும் ஒருமுறை அந்த வரலாற்று தவறை செய்யாமல் நம்மை நம்மை நாமே ஆளுகின்ற பொழுது நம்மை நாமே ஆள்வதற்கு தெரிவு செய்கின்ற நம்ம பிரதிநிதிகளை சிந்தித்து தெரிவு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது.
நன்றி, நன்றி. ஒரு பிரஜையினுடைய வாக்கு எந்தளவு முக்கியத்துவம் பெற்றது, ஒருவருடைய வாக்கு மாறினாலும் இந்த ஆட்சி அதிகாரத்தினுடைய தலையெழுத்தை மாறும் என்ற அளவுக்கு அஹ், இன்றைய நிலைப்பாடு காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக அஹ், அண்மை காலமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி அதிகாரங்கள் எவ்வாறு அஹ், மக்கள் மத்தியில் செல்வாக்கு செலுத்துகிறது, மக்கள் எவ்வளவு கஷ்டங்களை எதிர்நோக்குகிறார்கள் என்பது எல்லோருமே எல்லா நாடுகளுமே அறிந்த ஒரு விடயமாக இருக்கக்கூடிய நேரத்திலே மக்கள் மத்தியில் சிறந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் சிறந்த ஒரு தலைமைத்துவத்தை அவர்கள் உருவாக்குவார்கள் எனும் நோக்கத்தோடு அஹ், அங்கீகாரம் பெற்ற இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் மூலமாக மக்கள் மத்தியில் இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையிலேயே சிறந்த ஒரு விடயம், இந்த காலத்திற்கு இது மிகவும் தேவையான ஒரு விடயம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆஹ் அவருடைய நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரி மூலமாக பல்வேறுபட்ட விடயங்களையும் நாங்கள் கேட்டிருந்தோம். அது மட்டுமல்லாது இனிவரும் காலங்களிலும் நீங்கள் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் ஆஹ் எவ்வளவு மிகச்சிறந்த வாக்குகளாக அமைய வேண்டும் என்பதை சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. எனவே இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்தும் இன்னொரு நிகழ்ச்சியோடு சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் கிருஷிகா.
மறக்காம Abler H D Canada சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.